ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு நல்ல முக்கியமான நிகழ்ச்சி. எல்லாருக்கும் சீரடி போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது கண்டிப்பா தேவை. அந்த வாய்ப்பு தேவை. நம்ம எல்லாரும் சீரடிக்கு போகலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறதுக்கு தான் உங்களை நான் இந்த பதிவு போடுறேன். நம்ம வந்து 27ஆம் தேதி ஷீரடிக்கு போகிறோம். 27ஆம் தேதி நம்ம இங்கிருந்து காலையில கிளம்பி அங்கே போய் செட்டில் ஆகி கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு தரிசனம் பார்ப்போம். அப்புறம் ஷீரடி முழுக்க சுற்றி பார்ப்போம், பர்ச்சேஸ் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். மறுபடியும் ஷீரடியிலேயே தங்குவோம், இரவு தங்குவோம். 27ஆம் தேதி சனிக்கிழமை. 28ஆம் தேதி நம்ம வந்து சனி சிங்கனாப்பூர் போவோம், ரேணுகாதேவி டெம்பிள் போவோம், மகாகணபதி டெம்பிள் போவோம். இதெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் வந்து ஷீரடிக்கு வருவோம். ஷீரடிக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் ஒரு தரிசனம் பண்ணிட்டு சாய்பாவை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணி பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி புனே வந்து புனேலேருந்து ஃப்ளைட்டில் மறுபடியும் வருவோம், சென்னைக்கு வருவோம். ஸோ சென்னையிலேருந்து புனே ஃப்ளைட்டு, அங்கே தங்குறது, ஸ்டார் ஹோட்டலில் தங்குறது, மறுபடியும் அங்கேருந்து புறப்பட்டு சென்னைக்கு வர்றது எல்லாமே விமானம் தான். ஸோ விமான கட்டணம் எல்லாம் சேர்த்து நமக்கு வந்து 12,000 ரூபாய்க்குள்ளே தான் ஆகுது. சாப்பாடெல்லாம் இதுலேயே அடக்கம். சுற்றி பார்க்குறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது எல்லாமே இந்த செலவுலேயே அடக்கம். நம்முடைய நண்பர் தான் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாரு. ஸோ அவரோட நம்ம போகிறோம். யாரெல்லாம் வர்றீங்களோ எல்லாரும் முன்னதாகவே நாளைக்கு வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நாளை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளார எனக்கு வந்து உங்களுடைய ஆதார் அட்டையினுடைய முன்பக்கம் பின்பக்கத்தை மட்டும் எனக்கு அனுப்பிச்சிருங்க. பணம் கூட நீங்கள் வந்து திங்கட்கிழமை கொடுத்தா பரவாயில்ல, மறுநாள் கொடுத்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பணம் அட்வான்ஸ் பண்ணிட்டு மீதி வந்து வரும்போது கொடுத்தாலும் பரவாயில்ல. மொத்த தொகை வந்து கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் ஆகும், கண்டிப்பாக ஆகும். ஏன்னா நிறைய இங்கேருந்து போகிறது வரதெல்லாம் விமானத்தில் போகிறோம் இல்லையா, ஆகையினால முதல்ல மொத்தமாக ஏசி போகிறது, அந்த அங்கேருந்து இறங்கி ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லா வண்டியுமே ஏசியில் போகிறோம். தங்குறதும் ஸ்டார் ஹோட்டல் இல்லையா, அதனால இருக்கும். அப்புறம் மொத்தம் சாப்பாடு கீப்பாடு எல்லாமே இருக்குது. இந்த பணத்தில் போகிறது வர்றது எல்லாமே அடங்கிடும் இல்லையா. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் கையில் பணம் வச்சுக்கணும். ஏதாவது அங்கே பொருள் வாங்குறீங்க, பாபாவுடைய சிலை வாங்குறீங்க, இந்த மாதிரி அதாவது ஆன்மீக பொருட்கள்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் உங்களுக்கு கை செலவு பணம் வச்சுக்கணும். மற்றபடி இதுதான் உங்களுடைய ஆதார் கார்டு முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் என்னுடைய வாட்ஸ்அப் எண் 8608700700 அந்த எண்ணில் அனுப்பிச்சிருங்க. எல்லாத்தோட முக்கியமாக உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்புங்க. அங்கே உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் என்னுடைய மனதில் என் காதலை கேட்டு மனதில் சுமந்துக்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற துவாரகா மாயில உட்கார்ந்து உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனை? இங்கேருந்து போகிறவங்க கிட்டத்தட்ட 30 பேர் போகிறோம் நாங்கள். நம்ம பிரார்த்தனை குழுவை சார்ந்த உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் தான் போகிறோம். அங்கே போய் உட்கார்ந்து உங்களுக்காக துவாரகமாயில, அப்பாவுடைய துவாரகமாயில உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம் இல்லையா? துவாரகமாயின்னா சீரடியில் இருக்கிற அவர் மட்டும் அந்த இடம்தான் துவாரகமாயின்னு இல்லை, நம்முடைய மனங்கள் கூட துவாரகமாயி தான். நம்முடைய மனங்கள் கூட துவாரகமாய் தான். நீ என்னை எங்கு நினைக்கிறாயோ அந்த இடமே சீரடி அப்படின்னு அப்பா சொல்வார். அந்த இடமே துவாரகமாயி, அந்த இடமே அவர் படுத்த சாவடி. அதனால அவர் உன் காலடிப்பட்ட மண்மனை எல்லாம் என் கண்கள் தொழ வேண்டும் அப்படின்னு நம்முடைய ஆர்த்தி பாட்டில் எழுதியிருக்கோம். சீரடி வந்து தரிசனம் செய்ய சீக்கிரம் துணை செய்வீர், உன் காலடிப்பட்ட மண்மனை எல்லாம் கண்கள் தொழ வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி அந்த மண்ணை தொழுறதுக்காக போறேன். எல்லாமே அவர் காலடிப்பட்டு கொண்டிருக்கிற, அவரால் சுற்றி கொண்டிருக்கிற மண், அவரால் சுற்றி கொண்டிருக்கிற, அவரால் வாழப்படுகிற, அவரால் வாழ வைக்கப்படுகிற மண் மனை, அவரால் வாழ வைக்கப்படுகிற வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை இல்லையா? அதனால நம்ம அவர் வாழ்ந்த சீரடிக்கே போறோம். அதனால ரொம்ப ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும். அதெல்லாம் நடக்கிறதெல்லாம் உங்களால் தான், நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பிரார்த்தனையினால் தான் இதெல்லாம் நடக்குது. நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த பிரார்த்தனையினால் தான் இதெல்லாம் ஜெயிக்குது. அதனால உங்க பிரார்த்தனையை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு திருமணம், உங்க பிள்ளைகளுக்கு கல்வி, அவருடைய ஆரோக்கியம், நம்ம பிள்ளை அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியம், சகோதர சகோதரிகளுடைய திருமணம், அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கணும், இப்படி பிரார்த்தனை எவ்வளோ இருக்குது இல்லையா? எல்லா பிரார்த்தனையும் நிறைய சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு விசேஷம் இல்லையா? இன்னைக்கு ஒரு விசேஷம்னா இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட பேசும்பொழுது நம்முடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபாவுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தினுடைய அந்த ஆரம்பம், அந்த கும்பாபிஷேகம் முடிந்து 6 ஆண்டுகள் நிறைவு பெற்று 7வது ஆண்டுல அடி எடுத்து வைக்குது. அந்த சந்தோஷமான செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதுக்காக எங்களை நீங்கள் வாழ்த்துங்க. வெற்றிகரமாக நம்ம வந்து இந்த பிரார்த்தனை கோபுரத்தை நடத்தக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அப்பா கொடுத்தார் இல்லையா, அதுக்காக வாழ்த்துங்க. இன்னும் 6 ஆண்டுகள் அல்ல, 60 ஆண்டுகள் அல்ல, 600 ஆண்டுகள் அல்ல, ஆண்டாண்டு காலத்திற்கு அப்பா இங்கிருந்து அருள் செய்யணும். அதுக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அது சக்தியோடு திகழணும், பக்தியோடு திகழணும், நல்ல ஒரு பாரம்பரியத்தோட, கலாச்சாரத்தோட, மகிழ்ச்சியோட, ஆன்மீகத்தோட, அன்போட, உயர்வோட, நெறியோட, ஒழுக்கத்தோட, உயர்வோட எல்லாம் சிறந்து விளங்குவதற்காக நீங்கள் வாழ்த்தணும். நீங்கள் வயது குறைச்சலாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை, வாழ்த்துவதற்கு மனம் தானே தேவை. அந்த மனத்தை கொண்டு நீங்கள் வாழ்த்துங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். நம்மோடு நாம ஒன்றோடு ஒன்றாக கலந்து இந்த பிரார்த்தனை குழுவிலே இணைந்திருங்கள். எந்த உலகத்தில் இருந்தாலும், எந்த உலகத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, இணைந்திருங்கள். நல்ல வாழ்க்கையை நாம் எல்லோரும் பெறுவோம். பிரபஞ்சம் நம்மோடு இருக்கும், நம்மோடு இருக்கும். நாம் நலமோடு வாழ்வோம், வளமோடு வாழ்வோம் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனை செய்யுங்கள். சீரடிக்கு நாங்கள் செல்லுகின்ற பொழுது பத்திரமாக கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்காக இந்த பயணம், என்னுடைய பயணம் உங்களுக்காக. எப்பொழுதுமே நான் சாமி கும்பிடும் பொழுது அப்போ கூட ஒரு நம்பர் வரும், ஒரு ஃபோன் வரும், பிரார்த்தனை வரும். அப்பா எனக்கு நான் சாமி கும்பிட முடியல, உனக்காக நான் வந்து சாமி கும்பிட முடியல, நான் வேறு நீ வேறு இல்லாமல் ஆகி போயிட்டோம். என்ன எப்படி தாயினுடைய மடியில் ஒரு குழந்தை இருக்குதோ அந்த மாதிரி தாய் வேறு சேய் வேறு இல்லை. எங்கே அந்த தாய் பயணம் போனாலும் அந்த சேயும் கூட பயணம் பத்திரமாக அமையும் இல்லையா? அந்த மாதிரி நான் உங்களுடைய மடியில் இருக்கிறேன். அதனால எனக்காக நான் இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லிட்டு அந்த பிரார்த்தனையை நடுவீட்டில இருந்தே அந்த சாமி ரூம்லேருந்தே ப்ரே பண்ணுவேன், அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணுவேன். பாபா கோயிலில் வந்து உங்களுக்கெல்லாம் பார்த்துருக்கீங்க, பிரார்த்தனை பண்ணும்போது கூட கால் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதுக்காக நான் பெருமையாக சொல்லலை, அது என்னோட கடமை, அவ்வளோதான். அந்த கடமையை சில நேரங்களில் தவறுதலாக நினைப்பீங்களே, அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் கூட நான் வந்து மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். அதுக்காகத்தான் எனக்காக அந்த மற்றவங்களுக்காக பண்ணணும். நான் நிறைய நீண்ட நாளுக்கு நிறைய நேரத்துக்கு நான் அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரார்த்தனை. எல்லாருடைய பிரார்த்தனையும் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு தான் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அதில் என்னுடைய பிரார்த்தனை இருக்கும், மனசில் நினைப்பேன் இல்லையா? அந்த மனசில் நினைக்கிறதெல்லாம் என்னன்னா, எல்லாருடைய பிரார்த்தனையும் சக்சஸ்ஃபுல்லாக வரணும். நம்முடைய பிரார்த்தனை கோபுரம் நல்ல ஒரு சக்தி மிகுந்த பிரார்த்தனை கோபுரமாக எப்பொழுதும் திகழ வேண்டும் அப்படின்னு தான் நான் பிரார்த்தனை பண்ணுவேன் இல்லையா? அதுக்காக நீங்களும் இணைஞ்சு நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க, சந்தோஷம். உங்கள் பிரார்த்தனையெல்லாம் நல்லா இருக்கணும். நாங்கள் சீக்கிரமாக சீரடி போயிட்டு 27ஆம் தேதி போயிட்டு 28ஆம் தேதி இரவு வருவோம். யாராவது நீங்களும் வர்றதுனாக்கா அதில் தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்பு கொண்டு அதில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய அந்த எண்ணெய், அதாவது ஐடி கார்டு என்ன, அதாவது டிரைவிங் லைசன்ஸோ அல்லது வந்து ஆதார் கார்டோ எனக்கு அனுப்பிச்சி வைங்க. ஆனால் 70 வயசுக்கு மேலே நீங்கள் வர முடியாது. இப்போதைக்கு எனக்கு 62 வயசு தான் ஆகுது. 65 வயசுக்கு மேலே வர வேண்டாம், முடியாது. 70 வயசுக்கு மேலே இப்போதைக்கு முடியாது. அதனால் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆன பிறகு போகலாம். என்னோட பணி செய்கிற, என்னோட கூட தினம் தினம் பழகிற, நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் இணைஞ்சிருக்கிற நிறைய பேர் வந்து 70 வயசு ஆகிப்போச்சு. அவங்களாம் எல்லா தகுதியும் இருக்குது, பணம் இருக்குது, மனம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அதனால் வர முடியாது. அதனால் நீங்கள் பார்த்துக்கிங்க. அடுத்த தடவை போகிறதுக்குள்ள எப்படி திருப்பதியில் ரிலாக்ஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்ம சீரடிலையும் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, வயது வரம்ப ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா போகலாம். அது வரைக்கும் காத்திருங்க, சரியா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். அடுத்த சந்திப்பு, அடுத்த பதிவில் சம்டைம் ஷீரடியில் கூட நம்ம சந்திக்கலாம், சரியா? வாங்க. Om Sai Ram. வாழ்க வளமுடன். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம்.